நான் தேடினேன் வரம் வேண்டினேன் அருணாதனே நான் தேடினேன் உன் உன்வரம் வேண்டினேன் அருணாதனே என் வாழ்வின் நீ நீயாக வேண்டும் என் வானில் நீங்கள் இறைவனிடம் வேண்டும் பொழுது இவ்வாறு சொல்லுங்கள் தந்தையே உமது பெயர் தூயதெனப் போற்றப்படுக உமது ஆட்சி வருக எங்கள் அன்றாட உணவை நாள்தோறும் எங்களுக்கு தாரும் எங்களுக்கு எதிராக குற்றம் செய்வோர் அனைவரையும் நாங்கள் மன்னிப்பதால் எங்கள் பாவங்களையும் மன்னியும் எங்களை சோதனைக்கு உட்படுத்தாதையும் தீயோரிடமிருந்து எங்களை என்று கற்பித்தார் கிறிஸ்துவண்டவரில் அன்புமிக்க சகோதர சகோதரிகளே வாழ்வு ஒரு கொடை வாழ்வு வறண்டு போகும் போது வாழ்வு தாழ்ந்து விடும் போது தன்னிகரில்லா ஏக்கப் பெருமூச்சுடன் எதையோ எதிர்பார்க்கிறோம் அந்த எதிர்பார்ப்பு யதார்த்தமாகும் போது எல்லையில்லா இன்பம் அடைகிறோம் கடவுளால் படைக்கப்பட்ட இந்த மண்ணும் மரமும் புல்லும் புட்பூண்டுகளும் காடும் மலையும் விலங்கும் பறவையும் வாழ்ந்து கொண்டிருக்கின்றன ஆனால் மனிதன் மட்டும் வாழ்வை தொலைத்து விட்டவனாக வறண்டு போய் நிற்கிறான் படைப்பான மண்ணையும் விண்ணையும் இயக்குவது இறைவன் எனவே அவைகளுக்குள் இரு நன்மைகளோ கோளாறுகளோ தாறுமாறுகளோ கிடையாது ஆனால் மனிதனின் இயக்கத்தில் எத்தனை எத்தனை கோளாறுகள் தாறுமாறுகள் ஏனென்று சிந்திக்கும் போது இன்று மனிதனை ஒரே இறைவன் இயக்குவதில்லை மாறாக மனிதனை பணம் இயக்குகிறது பதவி இயக்குகிறது பட்டங்கள் இயக்குகின்றன சிந்தனைகள் இயக்குகிறது சினிமா இயக்குகிறது சக்திமான்கள் இயக்குகின்றனர் எனவேதான் மனிதனின் இயக்கத்தில் இவ்வளவு வாழ்வுச் சிக்கல்கள் இந்த சிக்கலை தீர்க்கத்தான் இன்றைய வாசகங்கள் நம்மை அழைக்கின்றன விண்ணகத்தில் வாழும் தந்தை அவரின் ஆவி அவரின் மதிப்பீடுகள் நம்மை இயக்கும் போது நமக்குள் ஒரே தந்தை ஒரே நற்செய்தி என்ற உண்மை உருவாகும் எல்லாவிடில் பலர் நம்மை இயக்கும் போது யார் நம் தந்தை எது நம் நற்செய்தி என்ற குழப்பத்திற்கு அது இட்டுச் செல்லும் ஆகவே ஜேசுவாண்டவர் கற்றுக் கொடுத்தது போல இறைவனை நாடுவது தேடுவது எப்படி என்பதனை அந்த உண்மையான சுபத்தின் மூலமாக கண்டுகொள்ள என்றே புறப்படுவோம் பரலோக பிதாவே ஜேசுவாண்டவரே தூயாவியானவரே உமை போற்றுகிறோம் உமை வாழ்த்துகிறோம் ஆண்டவரே உமக்கு ஆராதனைகள் செய்கிறோம் நீங்கள் எங்களுடைய வாழ்க்கையிலே செய்து வருகிற எல்லா விதமான நன்மைகளையும் எண்ணி வியந்து மகிழ்ந்து உளமாற நன்றி சொல்கிறோம் இன்னொரு புதிய நாளை எங்களுக்கு தந்திருக்கிறீரே இந்த நாள் முழுவதும் உம்முடைய அன்பு பிரசன்னத்தை நாம் அனுபவிக்கச் செய்திடலாம் ஆண்டவரே இன்றைய நாளில் நாம் செய்ய இருக்கிற வேலைகளை ஆசீர்வதியும் எமது குடும்ப வாழ்வை ஆசீர்வதியும் குடும்பத்தில் உள்ள ஒவ்வொருவரும் அன்பு கொண்டு வாழ ஒற்றுமையோடு வாழ எங்களுக்கு ஆசீர்வாதம் தாரம் அன்றுவரே நாம் சிந்திப்பவை நாம் செய்ய இருப்பவை அனைத்தும் வெற்றியில் நிறைவேறச் செய்தலும் மேலாக நாம் என்றும் உமக்கு பிரமாணிக்கமாக வாழ எங்கள் ஒவ்வொருவரையும் கரம்பற்றி வழிநடத்தும் நல்ல தந்தையே அமீன் அமீன் வழியோரம் வாழ்கின்ற எளியோர்கள் இறைவா பிழியோர கண்ணீரை உன் பாதம் வைக்கின்றே வழியோ எளியோர்கள் இறைவா வெளியோற கண்ணீரை புன்பாதம் வைக்கின்ற சோகம் தொடர்கின்ற போது நிழலாக சோகம் தொடர்கின்ற போது துயர் நீக்கும் மருந்தாக வாவா வான் சேர்க்கும் கரங்கள் உருவாக வாவா நான் தேடி